ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிரியாணி மசாலா செஞ்சாச்சு. பிரியாணி செய்யலைன்னா எப்படி? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெஷர் குக்கரில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் பிரியாணி மசாலா வீட்டில் அரைச்சது, கொஞ்சம் உப்பு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஹை ஃப்ளேமில் மூணு இல்லைன்னா நாலு விசில் வரணும். வந்ததும் இறக்கி வச்சுட்டு இப்போ பிரியாணி செய்ய ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, பத்து போல் முந்திரியை சின்ன சின்னதாக உடச்சி எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். முந்திரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நான் இன்றைக்கி மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இப்படி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாத்தூள், இல்லைன்னா பச்சை மிளகாவும் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு கைப்பிடி அளவு புதினா, அதில் பாதி கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி புளிப்புக்கு கால் கப் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் இல்லைன்னா எலுமிச்சை பழச்சாறும் சேர்க்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை வந்து தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். மசாலாலாம் நல்லா மட்டனில் சே சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டு கப் பாஸ்மதி அரிசிக்கு நாலு கப் தண்ணி ஊற்றணும். இதில் நான் ஒரு கப் வந்து மட்டன் நம்ம வேக வச்ச தண்ணி வந்து எடுத்திருக்கேன். அதோடய ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இது சேர்த்தா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் உப்பு போடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடணும். மீடியம் ஹை ஃப்ளேமில் அஞ்சு விசில் வரணும்.
அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் வீடே மணக்கும், அந்த அளவு வாசனையாக இருக்கும். ஓர பகுதியெல்லாம் இப்படி மெல்லிசான கரண்டி வச்சு நல்லா எடுத்து விடுங்க. ரொம்ப கலந்தோம் அப்படின்னா பாஸ்மதி அரிசி வந்து உடஞ்சிரும். இது கூட சைட் டிஷ்ஷு ரைத்தா, அப்புறம் முட்டை. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.